தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் மாதம் லண்டனில் படிக்க செல்ல இருப்பதால் தமிழகத்திற்கு புதிய பாஜக தலைவரை நியமிக்க தேசிய தலைமை திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு இந்த மாதம் மத்தியில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு பாஜக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணாமலை. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் அண்ணாமலை மீது அதிக அளவு நம்பிக்கையும் வைத்துள்ளனர். இதன் காரணமாகவே அதிமுகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்ட போதும் அண்ணாமலை மீது தேசிய தலைமை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதேபோல தமிழகத்தில் 40 இடங்களிலும் பாஜக தோல்வியடைந்த போதும் தேசிய தலைமை அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருந்தது. இதனால் பாஜக மூத்த தலைவர்களை அண்ணாமலை மீது பயத்திலும் உள்ளனர். இதனையடுத்து வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிக்கோளாக வைத்து அண்ணாமலை செயல்பட்டு வரும் நிலையில் திடீரென அரசியலுக்கு தற்காலிக ஓய்வு எடுத்துக்கொண்டு அண்ணாமலை லண்டனில் படிக்க செல்ல இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இது தொடர்பாக பாஜக வட்டாரத்தில் விசாரித்த போது இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் ஆண்டுதோறும் சான்றிதழ் படிப்புக்காக இந்தியாவில் உள்ள முக்கிய 12 அரசியல் தலைவர்களை அழைத்து விடுக்கிறது. அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேர்வாகியுள்ளார். எனவே இந்த படிப்பிற்காக ஆகஸ்ட் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை அண்ணாமலை லண்டனில் தங்கி படிக்க வேண்டிய நிலையும் உள்ளது. எனவே தற்பொழுது தமிழக அரசியலில் பெரிய அளவு தேர்தல் இல்லாத நிலையில் அண்ணாமலை லண்டன் செல்ல முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. புதிதாக தற்பொழுது மாநில தலைவர் நியமிக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது யார் அப்படின்ற கேள்வியும் சமூக வலைத்தளங்களில் எழுந்துள்ளது. இதன் காரணமாகவே 4 மாதங்கள் தமிழக பாஜகவிற்கு தலைவர் பதவி காலியாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக பாஜகவில் மாநில தலைவர் பொறுப்புக்கு புதிதாக ஒருவரை தற்காலிகமாக நியமிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தேசிய தலைமை யாரை அடுத்த பாஜக மாநில தலைவராக நியமிக்கலாம் என ஆலோசனையும் தொடங்கியுள்ளது. அந்த லிஸ்டில் தமிழிசை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரில் ஒருவரை தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவராகவோ அல்லது பொறுப்பு தலைவராகவோ நியமிக்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.